கரூர் பேருந்து நிலையத்தில் காய்கறி வியாபாரம் செய்யும் தரைக்கடை வியாபாரிகளுக்கு கொரோனா இலவச பரிசோதனை. கரூர் பேருந்து நிலையத்தில் காய்கறி வியாபாரம் செய்யும் தரைக்கடை வியாபாரிகளுக்கு கரோனா பரிசோதனை இலவசமாக நடைபெற்றது. கரூர் உழவர் சந்தைக்கு வெளியே தரைக்கடைகள் அமைத்து வியாபாரிகள் காய்கறி வியாபாரம் செய்து வந்தனர். கரோனா பரவல் தடுப்பு நடவடிக்கையாக இவர்களுக்கு கரூர் பேருந்து நிலையத்தில் கடைகள் ஒதுக்கப்பட்டது. இதையடுத்து கடந்த 18ஆம் தேதி முதல் தரைக்கடை வியாபாரிகள் கரூர் பேருந்து நிலையத்தில் காய்கறி வியாபாரம் செய்து வருகின்றனர். பொதுமக்கள் காலை 6 மணி முதல் 10 மணி வரை இங்கு வந்து காய்கறி வாங்கிச் செல்கின்றனர். கரூர் பேருந்து நிலைய தரைக்கடை வியாபாரிகள் மூலம் யாருக்கும் கரோனா பரவிவிடக் கூடாது என்ற முன்னெச்சரிக்கை காரணமாக கரூர் பேருந்து நிலையத்தில் காய்கறி வியாபாரம் செய்து வரும் தரைக்கடை வியாபாரிகளுக்கு கரூர் கஸ்தூரிபாய் நகர ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் மருத்துவ அலுவலர் திவ்யா தலைமையில் கரூர் பேருந்து நிலையத்தில் கரோனா பரிசோதனை முகாம் இன்று நடைபெற்றது. கரூர் பேருந்து நிலையத்தில் காய்கறி வியாபாரம் செய்யும் காய்கறி வியாபாரிகள், மினி பேருந்து நிலைய காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் என 100க்கும் மேற்பட்டோருக்கு கரோனா பரிசோதனை நடைபெற்றது.
மூணு பார்த்துங்க. அதான் 2 3 மட்டும். ஓகே.
அடுத்து 73 எழுதுங்க.
73 கொடுத்தாச்சு, நம்பர் மாத்தியாச்சு.
72 ஐயா நீங்க.
85, இது 86. சுதா சந்திரன், சுதா சந்திரன்.
அவ்வளோதான், பத்துமா? அவ்வளோதான், 100 தான் எடுத்துக்காங்க.